அஸ்ஸலாமு அலைக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியான சகருக்கு செய்கிற மாதிரியான ரெசிபியை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எல்லாமே வந்து வீட்டில் இருக்க பொருளை வச்சு ரொம்ப சுலபமாக செய்ய போகிறோம். இது எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்த்துடலாம். Welcome back to Yasin Anoof samayal. First நம்ம செய்ய போகிற ரெசிபி மீல் மேக்கர் பிரியாணி. இது பார்த்திங்கன்னா ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லை அப்படின்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை, நம்ம மிக்ஸி ஜாரில் அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி பிரியாணி செய்யும்போது நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு யூஸ் பண்ணுறத விட இந்த மாதிரி அரைச்சி யூஸ் பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சியை வந்து போட்டிருக்கேன். பூண்டு வந்து தோலோடய போட்டிருக்கேன், அப்போ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். கரம் மசாலா இல்லை அப்படின்னா கிராம்பு, பட்டை, ஏலக்காய் இதில் எல்லாத்துலேயுமே ஒரு ரெண்டு ரெண்டு சேர்த்துட்டு சோம்பு ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு கூட அரைச்சிக்கோங்க. இந்த மசாலா தான் இந்த பிரியாணிக்கு ரொம்ப டேஸ்ட்டை கொடுக்கும். நான் இன்றைக்கி இதை கடாயில் செய்ய போகிறேன். இதே மெத்தடில் நீங்கள் குக்கரில் கூட செய்யலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்திருக்கிறேன். எந்த பிரியாணியாக இருந்தாலும் இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் கலந்து செய்யும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு பின்னாடி பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு இது எல்லாம் சேர்த்துக்கலாம். எல்லாம் நாலு நாள் எடுத்துருக்கிறேன். பிரியாணி இலை ரெண்டு எடுத்திருக்கேன். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு பின்னாடி மூணு மீடியம் சைஸ் இருக்க பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். அப்போ தான் பிரியாணி டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் வதங்குறதுக்கு நல்ல டைம் விடுங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கு பின்னாடி இதில் புதினா, கொத்தமல்லி ஒரு அரை அரை கட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வீட்டில் இருக்குன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா இது ரெண்டையும் கூட நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். மிளகாய் தூளுக்கு பதிலாக பிரியாணி மசாலா வீட்டில் இருந்தால் கூட கடையில் வாங்கினது போட்டுக்கலாம். ஆனால் மிளகாய் தூள் மட்டும் சேர்க்கும் போதே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருந்த ஒரு நூறு கிராம் மீன் மேக்கரை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா ஊற வச்சுக்கோங்க சுடுதண்ணியில் போட்டு. அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் நல்லா பிழிஞ்சிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு அரை கிலோ பிரியாணி செய்ய போகிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை லெமனை புழிஞ்சிட்டு நல்லா கொதித்து வரும்போது அரிசி சேர்த்துக்கலாம். இன்றைக்கி சாதாரண அரிசி நம்ம வீட்டில் ஆக்கிற சோறு ஆக்கிற அரிசி தான் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக சீரக சம்பா அல்லது பாஸ்மதியில் கூட செய்யலாம். ஆனால் நார்மல் இந்த அரிசி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைடிஷ் பார்த்தீங்கன்னா வெங்காய பச்சடி இல்லை முட்டை இது இருந்தாலே போதும். ரொம்ப குயிக்காக சகர் வேலை முடிஞ்சிடும். இது டிஃபன் பாக்ஸ் ரெசிபியாக கூட கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இது நைட்டே செஞ்சு வச்சுட்டிங்கன்னா காலையில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நல்லா கொதித்து வரும்போதே கீழே ஏதாவது பழைய தோசைகள் வச்சு மேலே வந்து சிம்மில் வச்சு இதை வச்சு தம் போட்டுருங்க. அப்போ அடி பிடிக்காமல் நல்லா வந்து உதிரி உதிரியாக நம்மளுக்கு வரும். அவ்வளோதான், ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிளான மீல் மேக்கர் பிரியாணி ரெடி ஆயிருச்சு. இதுக்கு சைடிஷாக அன்றைக்கி முட்டை தான் வச்சுருந்தேன். உங்களுக்கு எது ஈஸியாக தெரியுதோ அதை வந்து நீங்கள் சைடிஷாக வச்சுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் ரெசிபி நம்ம பார்க்கலாம்.
நெக்ஸ்ட்டு வெந்தய சாப்பாடு. இது பார்த்திங்கன்னா சகர் டைமில் கண்டிப்பாக சாப்பிட வேண்டிய ஒரு சாப்பாடு. ரொம்ப உடம்புக்கு குளிர்ச்சியை கொடுக்கும். ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். இதுக்கு நான் வந்து நல்லெண்ணெயில் தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். நல்லெண்ணெய் வந்து தாராளமாக ஒரு ஃபோர் டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. நல்லது காஞ்சதுக்கு பின்னாடி இதில் வெந்தயம் சேர்க்கணும். வெந்தயம் தான் இதுக்கு நல்ல வாசத்தை கொடுக்கும். அதனால கடுகு ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வெந்தயம் ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிய விடணும். வெந்தயம் கருகிறவும் கூடாது, அதே மாதிரி பொரிய விடணும். அப்போ தான் வந்து இந்த சாதம் வந்து நல்ல மணமாக இருக்கும். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயத்தை நல்லா கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப பொன்னிறமாக வரணும் இல்லை, லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனாலே போதும். இதில் பார்த்திங்கன்னா காரத்துக்கு வரமிளகாவும் சேர்க்கணும், அதே மாதிரி பச்சை மிளகாவும் சேர்க்கணும். அப்போ தான் அந்த வாசம் ரெண்டோட வாசமும் நம்மளுக்கு கிடைக்கும் இந்த சாதத்துக்கு. கீராமையும் சேர்த்துக்கோங்க. அப்போ காரம் வந்து இறங்காது, அதோட வாசம் மட்டும் நம்மளுக்கு நல்லா இறங்கிரும். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நாலு மீடியம் சைஸுக்கு தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் வதக்கிக்கிட்டே இதில் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் இப்போ வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு தான் செய்ய போகிறேன். ஒரு அஞ்சு பேர் அல்லது நாலு பேர் சாப்பிட்லாம். அவ்வளோதான். இதில் பெரிய மசாலாலாம் இல்லை. இந்த வெந்தயம் மட்டும்தான் இதுக்கு நல்ல வாசத்தை கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு சின்ன பவுலில் நான் அரிசி அளந்திருக்கேன். அதே பவுலில் ரெண்டு மடங்கு அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். அரிசியை நல்லா கழுவி வச்சுக்கலாம். இது கொதிச்சோன்னே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். இதுக்குமே நம்ம நார்மலாக சாதம் வடிக்கிற அரிசியை தான் சேர்த்துருக்கிறேன். இதுக்கு ஊரெல்லாம் வைக்க வேணாம், அலசிட்டு நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்து நல்லா மூடி வச்சு ஒரு விசில் ஹை ஃப்ளேம்லேயும் ஒரு விசில் மீடியம் ஃப்ளேம்லேயும் வச்சு இறக்கிருங்க. நல்ல உதிரி உதிரியான சூப்பரான நம்மளுக்கு வெந்தய சாப்பாடு ரெடி ஆயிரும். இதுக்கு சைடிஷாக அப்பளம், ஊறுகாய் இதெல்லாம் இருந்துச்சுன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக இந்த சாதத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா இதோட டேஸ்ட் ரொம்பவே பிடிச்சி போயிடும். எப்பயுமே குக்கரில் நம்ம இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் வைக்கும் போது ஒரு விசில் ஹை ஃப்ளேம்லேயும் ஒரு விசில் மீடியம் ஃப்ளேம்லேயும் வைக்கும் போது நம்மளுக்கு பிடிக்காம இருக்கும். ஒரு விசில் ஹை ஃப்ளேமில் வைக்கும் போது இந்த தண்ணி எல்லாமே ட்ரை ஆயிரும். அதனால் செகண்ட் விசில் வந்து வரும்போது சிம்மில் வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா வந்து நம்மளுக்கு உதிரி உதிரியாக வரும், அடி பிடிக்காமல் வரும். இப்போ நெக்ஸ்ட்டு ரெசிபியை பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு ரசம் சாதம். ரொம்ப ரொம்ப ருசியான குழைவான சாதம். இது இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்தலாம். இதையும் நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம், இல்லை சாதாரணமாக ரீஃபைண்ட் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இன்னும் நல்லா காஞ்சதுக்கு பின்னாடி ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு பல்லு பூண்டை மொத்தமாக சேர்த்துக்கலாம். இதில் மிளகை வந்து போட்டு கூட தாளிக்கலாம். நம்ம வந்து மிளகு போட்டு தாளிச்சிட்டோம் அப்படின்னா பசங்க சாப்பிடும் போது தனியாக எடுத்து வச்சுருவாங்க, கடிச்சிட்டாங்கன்னா திருப்பி சாப்பிட மாட்டாங்கன்றனால நான் வந்து பவுட்ராகவே சேர்த்துக்கலான்னு மிளகு மட்டும் சேர்க்கலை. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அரிசி பருப்பு இதெல்லாம் வந்து ஊற வச்சுக்கலாம். நான் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துருக்கேன். இந்த சைடு நம்மளுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இதில் பார்த்திங்கன்னா ஒரு நாலு பெரிய சைஸ் தக்காளியை வந்து நல்லா இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கணும் கொலைய. இப்போ இதில் ஒரு டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அரிசியை நீங்கள் ஒரு மணி நேரமாவது ஊற வச்சுட்டு செய்யுங்க. அப்போ தான் வந்து நல்ல பருப்பு அரிசி எல்லாமே இன்னும் நல்லா குழஞ்சி வரும். நான் இன்றைக்கி கம்மியான நேரம் தான் ஊற வச்சுருந்தேன், டைம் இல்லாதனால. நீங்கள் ஊற வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரமாவது ஊற வச்சுக்கோங்க.
இப்போ தக்காளி எல்லாம் மசிஞ்சு வந்ததுக்கு பின்னாடி நம்ம கழுவி ஊற வச்சுருந்த அரிசி பருப்பு இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா தண்ணிக்கு பதிலாக நம்ம புளி தண்ணி சேர்க்க போகிறோம். புளி கொஞ்சம் நல்லா ரசத்துக்கு சேர்க்குற மாதிரியே நல்லா ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை நல்லா கரைச்சிட்டு அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். எப்பயும் நம்ம ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்ப்போம். இதில் இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ரெண்டு டம்ளர் சேர்க்கணும். மூணு டம்ளராக வந்து சேர்க்கணும். ஒரு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி இந்த புளி தண்ணியவே சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப குலைவாக சூப்பராக வரும். விசில் வந்து வரும்போது தண்ணி வெளியில் வர மாதிரி இருந்துச்சுன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு குக் பண்ணுங்கள். கரெக்டாக ஒரு ரெண்டு விசில் அல்லது மூணு விசில் விட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக வந்துடும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து மூடி போட்டு மூடி வச்சுருங்க. கரெக்டாக ஒரு மூணு விசில் விட்டு நல்லா குழஞ்சி எடுத்ததுக்கு பின்னாடி ஒரு பெரிய கரண்டி வச்சு சூடோடு இருக்கும் போதே நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. நல்லா குழைய இருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஃப்ளேவருக்காக இதில் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கலைனாலும் பரவாயில்ல, இதில் நெய்யை சேர்த்து நல்லா மசிச்சு விட்டுட்டோம்னா ரொம்ப ருசியான ரசம் சாதம் ரெடி ஆயிருச்சு. இந்த சாப்பாடை நம்ம டிஃபன் பாக்ஸ் ரெசிபியை கொடுத்துடும் போது குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப பருப்பெல்லாம் சேர்த்துருக்கனால ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இதுக்கு வாழைக்காய் ஃப்ரை அல்லது உருளைக்கிழங்கு ஃப்ரை எல்லாம் இருந்துச்சுன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா அன்றைக்கி டிஃபன் பாக்ஸு பசங்களுக்கு இதை தான் பண்ணி கொடுத்துருந்தேன். சகர் டைமில் செய்கிறதுக்கு ரொம்ப பெஸ்ட்டான ஒரு ரெசிபி. நெக்ஸ்ட்டு நம்ம ரொம்ப ஈஸி அண்ட் ஹெல்த்தியான குதிரைவாலி கிச்சடி தான் பண்ண போகிறோம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூட சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா இந்த சகர் டைமில் சாப்பிடும்போது ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கும். இதுக்கு தேவையான பொருள் எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒன்று ஒன்றா சேர்க்கும் போது நம்ம சொல்லலாம். கடையில் கொஞ்சமாக எண்ணெய், அதுக்கப்புறம் நெய்யும் சேர்த்துருக்கேன். ரெண்டும் நல்லா காஞ்சதுக்கு பின்னாடி ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அரிசி வகைகளே தொடர்ந்து எடுத்துக்கிறாம இந்த மாதிரி சிறுதானியங்களையும் அப்பப்போ எடுத்துக்கும் போது நம்மளுக்கு ரொம்பவே எனர்ஜெட்டிக்காக இருக்கும். இதில் உளுந்து சேர்த்துருக்கேன் ஒரு டீஸ்பூன். அதுக்கப்புறம் இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதிலே உப்பையும் சேர்த்து வதக்கிட்டு இதில் ஒரே ஒரு பெரிய சைஸ் தக்காளியும் சேர்த்து வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் காய்கறி இதில் நிறைய சேர்த்துருக்கேன். கேரட், பீன்ஸ் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி காய்கறி கூடவோ குறைவோ சேர்த்துக்கலாம். இதுக்கு அளவு தண்ணி சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். குதிரைவாலி அரிசிக்கு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு நம்ம சாதாரணமாக சாப்பாடு வடிக்கிற அரிசி மாதிரியே ரெண்டு டம்ளர் அளவுக்கு சேர்த்திங்கன்னா நல்ல குழைவான கிச்சடியே கிடைக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா குதிரைவாலி அரிசி வந்து கால் கிலோ எடுத்துருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லா ஊற வச்சுட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் ஊறணும் இல்லை, இது தாளிக்கிற டைமில் நீங்கள் ஊற வச்சிங்கனாலே போதும். சிம்மில் வச்சு ஹை ஃப்ளேமில் வச்சு மாற்றி மாற்றி குக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக வந்து கிச்சடி ரெடி ஆயிரும். இதுக்குமே ஒரு விசில் ஹை ஃப்ளேம்லேயும் ஒரு விசில் மீடியம் ஃப்ளேம்லேயும் வச்சு எடுத்திங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டான மேட்ச் பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி. அவ்வளோதான். இப்போ ரொம்ப டேஸ்டியான குதிரைவாலி கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து காளான் பிரியாணி. நிறைய பேருக்கு இந்த இந்த ரெசிபிலாம் எல்லாமே தெரிஞ்சதாக கூட இருக்கலாம். ஆனால் டக்குன்னு ஒரு யோசனை வராது, என்ன செய்யலாம் என்ன சமைக்கலாம்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி டைமில் இந்த தெரிஞ்ச ரெசிபியாக இருந்தாலும் ஒரு டைம் பார்க்கும்போது ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால தான் இது எல்லாமே நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். பிரியாணின்ற போது நம்மளுக்கு பாத்திரம் அதிகமாக சேராது, ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும் சகர் டைமில் செய்கிறதுக்கு. அதனால பிரியாணி ஒவ்வொரு நாளுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காளான் பிரியாணி, அதுக்கப்புறம் கொண்டக்கடலை இந்த மாதிரி ஏதாவது ஒரு பயிர் வகையில் நீங்கள் பிரியாணி செய்யலாம். பிரியாணிக்கு வந்து நெய், தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துட்டு அதுக்கு வந்து ஹோல் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் வந்து நாலு நாள் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கு பின்னாடி பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு நாலு மீடியம் சைஸ் இருக்க வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். நல்லா பொ பொன்னிறமாக வதங்கணும் பிரியாணிக்கு, அப்போ தான் நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது வதங்குறதுக்கு தான் டைம் ஆகும், மற்றபடி ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். அதுக்கப்புறம் தக்காளியும் பார்த்திங்கன்னா ஒரு மூணு மீடியம் சைஸ் இருக்க தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இதுக்குமே பார்த்திங்கன்னா மிளகாய் தூளும் அதுக்கப்புறம் கரம் மசாலா இந்த ரெண்டு மசாலா தான் சேர்த்துருக்கிறேன். எல்லா பிரியாணிக்குமே இந்த ரெண்டு மசாலா சேர்த்தாலே ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் வந்து இந்த கடையில் வாங்குகிற இந்த பிரியாணி மசாலா இதெல்லாம் சேர்ப்பீங்க அப்படின்னா கரம் மசாலா கூட தேவையில்ல, அது மட்டும் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பச பேஸ்ட் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு தயிர் வந்து ஒரு இரநூறு கிராம் அளவு சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருந்த ரெண்டு பாக்கெட் காளானையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த காளான்லேருந்தே தண்ணி விடும், அதனால் நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண கொஞ்சம் வந்து தண்ணி விட்டோன்னே நம்ம வந்து அரிசி தண்ணி எல்லாம் சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா இதுக்கு தண்ணி பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக ஒரு அரை டம்ளர் வந்து கம்மியாகவே சேருங்க. ஏன்னா காளான்லேருந்து தண்ணி வெளியாகும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கு பின்னாடி நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் இப்போ புதினா கொத்தமல்லியெலாம் அரை அரைக்கட்டு சேர்த்துட்டு ஒரு நாலு பச்சை மிளகாய் ஒரு அரை லெமனுமே புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இதில் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் பாசுமதி அரிசி சேர்த்துருக்கேன். நீங்கள் நார்மல் அரிசி அல்லது சீரக சம்பாவில் கூட இதே மெத்தடில் செய்யலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா அளவு தண்ணி கொஞ்சம் அரை டம்ளர் கம்மியாக சேர்த்துருக்கேன். ஒரு டம்ளருக்கு ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு நான் சேர்த்துருக்கிறேன். ஏன்னா நம்ம பிரியாணி அந்த அரிசியையும் ஊற வச்சனால ரொம்ப கம்மியான அளவு தண்ணியே போதும். இதுக்கு சைடிஷாக மீன் மேக்கரில் சிக்ஸ்டி ஃபைவ் சேர்த்துருக்கேன். இதுக்கு பெருசாக மசாலா எதுவும் சேர்க்கல. கார்ன்ஃப்ளவர், கடையில் கிடைக்கிற சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டும் கார்ன்ஃப்ளவர் இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். உப்பு தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுட்டு நம்ம பொரிச்சிட்டோம் அப்படின்னா இந்த பிரியாணிக்கு சூப்பரான சைடிஷாக இருக்கும். ரொம்ப குயிக்காக சகர் வேலை முடிஞ்சிடும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. அரை கிலோ அரிசியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து மூடி வச்சிடலாம். கரெக்டாக ஒரு விசில் ஹை ஃப்ளேம்லேயும் ஒரு விசில் மீடியம் ஃப்ளேம்லேயும் வச்சு இறக்கிட்டோம்னா ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த கேப்பில் நம்ம ஊற வச்சுருந்த மீன் மேக்கரையுமே பொரித்து எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ ரொம்ப டேஸ்டி அண்ட் ஈஸியான காளான் பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சோயா சிக்ஸ்டி ஃபைவும் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு ஈஸியான ஒரு ரெசிபியை பார்க்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா பாசுமதி அரிசி தான் எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக சீரக சம்பா இல்லை சாதாரண அரிசியை கூட எடுத்துக்கலாம். இதையுமே ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இதுக்கு வெங்காயம், தக்காளி இதெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஒரு நாலு பெரிய சைஸ் வெங்காயம், அதுக்கப்புறம் நாலு பெரிய சைஸ் தக்காளியும் நல்லா பொடியை கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான கிரேவியும் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த நெய் சோறையும் நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இந்த சிக்கன் கிரேவி இந்த நெய் சோறுக்கு பர்ஃபெக்டான காம்பினேஷனாக இருக்கும். இதுக்கு பெரிய வேலையெல்லாம் இல்லை. வெங்காயம், தக்காளி இதை மட்டும் கட் பண்ணாலே போதும். இப்போ நான் வெங்காயம் தக்காளி நல்லா கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இதில் கழுவி வச்சுருந்த ஒரு கிலோ சிக்கன், அதுக்கப்புறம் மல்லித்தூள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, மிளகாய்த்தூள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதிலே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். உருளைக்கிழங்கு இல்லைனாலும் பரவாயில்ல. இந்த மெத்தடில் செய்யும் போது இந்த சிக்கன் கிரேவி வந்து இந்த நெய் சாப்பாடுக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ரொம்ப திக்காக வரும் இந்த மாதிரி மெத்தடில் செய்கிறது. இதுக்கு பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு பொடியை கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். தண்ணி கம்மியாகவே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சு ஒரு ஓரமாக வச்சிட்டோம் அப்படின்னா இங்கிட்டு நெய் சோறு செய்ய தாளிச்சிடலாம். அதுக்கப்புறம் அந்த சிக்கன் கிரேவியுமே ரெடி ஆயிரும். இங்கிட்டு நெய் அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா அது காஞ்சதுக்கு பின்னாடி பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி எல்லாம் இது எல்லாமே சேர்த்துருக்கேன். எல்லாம் மூணு மூணு சேர்த்துருக்கேன். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து வதக்கும் போது இந்த நெய் சாப்பாடு ரொம்ப மணமாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு பாதி வெங்காயமும் அதுக்கப்புறம் சிக்கன் கிரேவிக்கு பாதி வெங்காயமும் சேர்த்துருக்கேன். நெய் சோறுக்கு ரொம்ப பொன்னிறமாகணும்ல, லைட்டாக வந்து வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆனாலே போதும். நம்ம தக்காளியெல்லாம் சேர்த்து அடுத்தடுத்து மசாலா சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வெங்காயத்து கூடயே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டாக கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இதிலே வந்து தக்காளி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு பின்னாடி இந்த எண்ணெய் நெய்லேயே அரிசியை சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். பட்டாணி கொஞ்சமாக இருந்தனால பட்டாணி சேர்த்துருக்கேன். பட்டாணி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ அரிசி எல்லாம் சேர்த்துட்டு இந்த எண்ணெய் நெய் இந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் அரிசி ஊற வச்சனால ஒரு மடங்கு அரிசிக்கு ஒன்றரை மடங்கு அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். அரிசி ஊற வைக்கல அப்படின்னா ஒரு மடங்கு அரிசிக்கு நீங்கள் ரெண்டு மடங்கு அளவு தண்ணி சேர்க்கணும். இதுக்கு பதிலாக இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்தோம்னா நெய் சோறு ரெடி ஆயிரும். இந்த சைடும் நல்ல சிக்கன் கிரேவி நல்லா ரெடி ஆயிருச்சு. அன்றைக்கி சகர் சாப்பாடுக்கு தான் செஞ்சுருந்தோம். காலையில் இன்னும் நல்லா திக்காயிரும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சோம் அப்படின்னா ரெண்டுமே ரெடி ஆயிரும். இந்த சாப்பாடு செய்யும்போது உங்களுக்கு அதிகமாக பாத்திரம் சேராது. ரொம்ப குயிக்காக ஒரு ஒரு மணி நேரத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். ஏதாவது ஒரு ஸ்பெஷலான ஜும்மா நாள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கெஸ்ட்டு வராங்க அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வேலை ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ சிக்கன் கிரேவி இது கூட முட்டையும் இருந்துச்சுன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக தயிர் சோறு சாப்பிட்டோம் அப்படின்னா சகருக்கு ரொம்பவே ஃபில்லிங்காக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு ரெசிபியை பார்க்கலாம். கொண்டக்கடலையில் பிரியாணி இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் செய்யும்போது ரொம்ப ஈஸியாகவும் வேலை முடிஞ்சிடும். இதுக்கும் நம்ம எப்பயும் எல்லா பிரியாணிக்கும் செய்கிற மாதிரி தேங்காய் நெய் சேர்த்துருக்கிறேன். அன்றைக்கி ஒரு கால் கிலோ அளவுக்கு பிரியாணி செஞ்சுருந்தேன். அதுக்கு பார்த்திங்கன்னா நாலு கிராம்பு, நாலு பட்டை கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாம் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். பொரிஞ்சதுக்கு பின்னாடி வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதில் ரெண்டு மீடியம் சைஸுக்கு வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதுலேயே உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதுவுமே நல்லா பொன்னிறமாக வதங்கணும். இதுலேயே வந்து மூணு மீடியம் சைஸுக்கு தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிறேன். அதுக்கப்புறம் இதில் மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டூ டீஸ்பூன் அளவுக்கு, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கால் கிலோ கொண்டக்கடலை, இதில் பார்த்திங்கன்னா ஒரு கெட்டியான தயிர் எடுத்துக்கோங்க. நான் தயிர் இல்லாதனால மோர் எடுத்துருக்கிறேன். இரநூறு கிராம் தயிர் எடுத்துகிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கொண்டக்கடலைக்கு அளவு தண்ணியெல்லாம் தேவையில்லை. நீங்கள் அரிசி எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு மடங்கு அளவு தண்ணி, ஒரு அரை லெமனுமே புழிஞ்சிட்டு நல்லா உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், கொத்தமல்லியெல்லாம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அரிசி சேர்த்துக்கலாம். ஒரு கால் கிலோ அரிசி சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா நல்ல உதிரி உதிரியான கொண்டக்கடலை பிரியாணி ரெடி ஆயிருச்சு. இதுக்குமே முட்டை அவியல், தயிர் பச்சடி இதெல்லாம் இருந்துச்சுன்னா ரொம்ப மேட்சாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. குழந்தைங்களுக்கு முக்கியமாக ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் சகர் டைமில். நெக்ஸ்ட்டு என்னோடய ரொம்ப ஃபேவரட்டான பச்சை பயிறு சாதம். இதுக்கு வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம். இதில் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கடுகு ஒரு டீஸ்பூன் சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம், மூணு வரமிளகாய், மூணு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் ஒரு ரெண்டு மீடியம் சைஸுக்கு பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு பின்னாடி இதில் மூணு மீடியம் சைஸுக்கு தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம பச்சை பயிர் சேர்க்க போகிறோம். இதுக்கு மசாலா பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள் மட்டும் தான். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மிளகாய்த்தூள் வந்து தனி மிளகாய்த்தூள். இந்த மிளகாய்த்தூள் தான் அதுக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ எல்லாம் வதங்கினதுக்கு பின்னாடி நான் அரிசி எந்த அளவுக்கு எடுக்கிறேனோ அதே அளவு பச்சை பயிறு எடுத்திருக்கிறேன். ரெண்டு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். சின்ன டம்ளரில் அதே டம்ளரில் பச்சை பயிரும் சேர்த்துருக்கேன். இன்றைக்கி முளை கட்டாத பச்சை பயிறு எடுத்திருக்கேன். முளை கட்டின பச்சை பயிரில் இது செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ அரிசி சேர்த்துட்டு அளவு தண்ணி ஒரு மடங்குக்கு ரெண்டு மடங்கு அளவு தண்ணி சேர்த்துட்டு இதுக்கு கொத்தமல்லி புதினா வந்து கட் பண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நல்லா மூடி வச்சு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்தோம் அப்படின்னா நல்ல உதிரி உதிரியான பச்சை பயிறு சாதம் ரெடி. இதுக்கு அப்பளம், மீன் வறுவல் இது கூடலாம் சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப ருசியாக இருக்கும். பசங்களுக்கு லஞ்சை பேக் பண்ணும் போதோ காலையில் சகர் டைம்லேயோ நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியாக கொடுத்தோன்ற திருப்தியும் இருக்கும். அவ்வளோதான். இதே மாதிரி நிறைய ஈஸி அண்ட் டேஸ்டியான ரெசிபி நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும் அப்படின்னா YasinAnoof சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.